வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம், நீங்க தினமும் பார்க்கற ஆனா யோசிக்காத ஒரு சின்ன மேஜிக் பத்தி.
ம்.
நீங்க எப்பதாவது கூகுள்ல போய் சிஎஸ்கே மேட்ச் ஸ்கோர் அப்படின்னு சர்ச் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா, நிறைய தடவை.
உடனே மேல ஒரு பெரிய சிவப்பு நிற லைவ் பேட்ஜ் வருமே, அது எப்படி? நீங்க ஹாட்ஸ்டாரோ ஜியோ சினிமாவோ திறக்கவே இல்ல.
ஆமா.
ஆனா கூகுளுக்கு மட்டும் மேட்ச் லைவா நடக்குதுன்னு எப்படி அவ்ளோ துல்லியமா தெரியுது?
இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ரகசிய மொழி இருக்கு. அதோட பேர் தான் schema dot O R G.
Schema dot O R G.
ஆமா. இத நீங்க டிவி உலகத்துக்கும் இன்டர்நெட் உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு யூனிவர்சல் டிரான்ஸ்லேட்டர் மாதிரி நினைச்சுக்கலாம். இன்னைக்கு உங்க டிவி ரிமோட்டுக்கும் கூகுள் சர்ச்க்கும் என்ன தொடர்பு, அந்த சிவப்பு நிற லைவ் பேட்ஜ் எப்படி ஒரு நொடியில தோன்றுதுன்னு ஆழமா அலச போறோம்.
சூப்பர். சரி, முதல்ல இருந்த பிரச்சனையில இருந்து ஆரம்பிக்கலாம். பழைய கேபிள் டிவி காலத்துல டிவி கைடுக்கு இபிஜின்னு சொல்லுவாங்க, அதாவது எலக்ட்ரானிக் ப்ரோக்ராம் கைடு.
ம்.
அது அந்த கேபிள் ஒயருக்குள்ளே மறைஞ்சிருக்கும்.
ஆமா, நம்ம செட்டப் பாக்ஸ்க்கு மட்டும் தான் தெரியும்.
கரெக்ட். உங்க செட்டப் பாக்ஸ்க்கு என்ன ஓடுதுன்னு தெரியும், ஆனா இன்டர்நெட்க்கு தெரியாது. அப்போ கூகுள்ல தேடினா அது ஒரு வெப்சைட் லிங்கை மட்டும்தான் காட்டும். ஆனா இப்ப என்ன ஓடுதுன்னு லைவ் ஸ்டேட்டஸ் காட்டாது.
சரியா சொன்னீங்க. ஆனா இப்போ நமக்கு எல்லாமே உடனடியா வேணும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் வந்து schema dot O R G.
Okay.
Sun T V, Star Sports, Jio மாதிரியான நிறுவனங்கள் அவங்க வெப்சைட்ல ஒரு சிறப்பு கோட் லாங்குவேஜ் பயன்படுத்துவாங்க. அதுக்கு பேரு ஜேஎஸ்என் எல்டி. இத வச்சு அவங்க கூகுளுக்கு புரியுற மாதிரி ஒரு அட்டவணை போடுவாங்க.
ஒரு நிமிஷம், ஜேஎஸ்என் எல்டின்னு சொன்னீங்க, அது என்ன பெரிய டெக்னிக்கல் வார்த்தை மாதிரிக்கே.
<laughs> ஆமா, அது வந்து JavaScript object notation for linked data. ஆனா அதெல்லாம் நமக்கு தேவையில்ல.
சரி.
சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு உணவுப் பொருள் மேல இருக்கிற நியூட்ரியன்ட் லேபிள் மாதிரி.
ஓ, புரியுற மாதிரி சொல்லுங்க.
அந்த பாக்கெட்ல என்ன இருக்கு, எவ்ளோ சர்க்கரை, எவ்ளோ புரதம்னு அதுல தெளிவா எழுதியிருக்கோம் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி ஜேசான் எல்டி ஒரு வெப்பேஜ்ல இருக்கிற வீடியோ என்ன, அது என்ன நிகழ்ச்சி, எப்போ ஒளிபரப்பாகும்னு கூகுள் மாதிரி மெஷின்களுக்கு புரியற மாதிரி லேபிள் பண்ணுது.
ஓ, இப்போ புரியுது. அப்போ பிராட்காஸ்ட் சர்வீஸ்ல வணக்கம் கூகுள், நான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னும், பிராட்காஸ்ட் ஈவெண்ட்ல நான் ஐபிஎல் ஃபைனலை இரவு ஏழு மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் காட்டுறேன் அப்படின்னு டேக் பண்ணிடுவாங்க. இத படிச்சு கூகுள் அதோட ஷெட்யூல் அப்டேட் பண்ணிக்கும். சரிதானே?
சரியா சொன்னீங்க. ஆனா இங்கதான் அசல் விஷயமே இருக்கு.
என்ன அது?
இந்த அட்டவணை மட்டும் போதாது. இதுல முக்கியமான விஷயம் அந்த சிவப்பு நிற லைவ் பேட்ஜ். அது கிடைச்சா அது ஒரு பெரிய ஆயுதம்.
ஆயுதமா?
ஆமா, இந்த ஸ்ட்ரீமிங் போட்டிகள்ல ஜியோ சினிமாக்கும் ஹாட்ஸ்டாருக்கும் நடுவுல நடக்கிறது ஒரு போர் மாதிரி. அந்த லைவ் பேட்ஜ முதல்ல யாரு வாங்குறாங்களோ அவங்க தான் லட்சக்கணக்கான பார்வையாளர்களை தட்டிட்டு போவாங்க. இது வெறும் டெக்னிக்கல் விஷயம் இல்ல, இது ஒரு வியாபார தந்திரம்.
அப்போ அந்த ஷெட்யூல் மட்டும் பத்தாது. ஏன்னா கிரிக்கெட்ல மழை வரலாம், சூப்பர் ஓவர் போகலாம், நேரம் மாறலாம். அப்போ அந்த லைவ் பேட்ச் எப்படி சரியான நேரத்துல வருது?
கரெக்ட். அதுக்கு தான் ஒரு ஸ்பெஷல் வழி இருக்கு. சாதாரணமா கூகுள் அதோட இஷ்டத்துக்கு தான் வெப்சைட்களை கிரால் பண்ணி தகவல்களை எடுக்கும். அதுக்கு பல மணி நேரம் கூட ஆகலாம்.
ஆனா லைவ் மேட்சுக்கு அவ்வளவு நேரம் காத்திருக்க முடியாது.
முடியாது. இதுக்காக ஜியோ சினிமா மாதிரியான ஆப்ஸ் இண்டெக்ஸிங் ஏபிஐ என்னும் ஒரு வேகமான வழியை பயன்படுத்துறாங்க. இது ஒரு விஐபி ஹாட்லைன் மாதிரி.
விஐபி ஹாட்லைனா?
ஆமா. முத பந்து போட்ட உடனே ஜியோ சினிமா சர்வர் கூகுளுக்கு நேரா ஒரு பிங் அனுப்பும். ஹே, மேட்ச் இப்போ ஆரம்பிச்சிடுச்சு, உடனே இந்த தகவலை அப்டேட் பண்ணு அப்படின்னு சொல்லும். இது சாதாரண கியூவை தாண்டி நொடிகளில் அப்டேட் செய்ய வைக்கும்.
வாவ், அதனால தான் நாம தேடின அடுத்த நொடி லைவ்னு காட்டுது. சரி, நான் அந்த லிங்கை கிளிக் பண்றேன். அப்போ என்ன நடக்கும்? அது என்ன ஜியோ சினிமா வெப்சைட்டுக்கு கூட்டிட்டு போகுமா?
இங்கதான் கடைசி மேஜிக் நடக்குது. அந்த தொழில்நுட்பத்துக்கு பேரு Deep Linking.
Deep linking.
ஆமா. நீங்க கூகுள்ல தேடி லிங்க கிளிக் பண்ணா அது உங்களை பிரவுசர்ல இருக்கிற வெப்சைட்டுக்கு கூட்டிட்டு போகாது.
அப்போ
நேரா உங்க போன்ல இன்ஸ்டால் ஆகியிருக்கிற ஜியோ சினிமா ஆப்பை திறந்து அந்த லைவ் மேட்ச் வீடியோவை ஓட வைக்கும். இந்த கூகுள் சர்ச்க்கும் உங்க மொபைல் ஆப்புக்கும் நடுவுல இருக்கிற பாலம் தான் இந்த Deep Linking.
அடடா, இது ஒரு தடையற்ற அனுபவத்தை கொடுக்குது.
அதேதான்.
அப்போ இந்த கலந்துரையாடலோட சாராம்சத்தை நீங்களே சொல்லுங்களேன். ஒரு நண்பருக்கு இதை விளக்கணும்னா எந்த முக்கியமான விஷயங்களை நான் சொல்லணும்?
நிச்சயமா. நாலு முக்கியமான விஷயங்கள். முதல் விஷயம், ஸ்கீமான ஒரு மறைக்கப்பட்ட மொழி இல்லாம கூகுளுக்கு நாம பாக்குற வீடியோ என்னன்னே புரியாது.
சரி.
இரண்டாவது, விளையாட்டு போட்டிகள் மாதிரி நேரலை நிகழ்வுகளுக்கு இண்டெக்ஸிங் ஏபிஐன்னு ஒரு விஐபி ஹாட்லைன் மூலமா நொடிக்கு நொடி கூகுள அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும்.
ஓகே, இந்த வேகம்.
ஆமா. மூன்றாவது, அந்த லைவ் பேட்ஜ்ன்றது ஒரு ரிவார்ட் மாதிரி. அது பார்வையாளர்களை ஈர்க்கும் ஒரு காந்தம்.
ம்.
கடைசியா, Deep Linking தான் கூகுள் சர்ச்ல இருந்து நேரா உங்க மொபைல் ஆப்குள்ள உங்களை கூட்டிட்டு போற மாயாஜாலம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
நாம வந்து இணையம் ரொம்ப புத்திசாலின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையில நாம போடுற லேபிள்ஸ தான் அது படிக்குது. Schema dot org இல்லாம இணையம் ஒரு குறியீட்டு அட்டைகளே இல்லாத ஒரு பெரிய நூலகம் மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, எதை தேடுறதுனே தெரியாது.
அதனால அடுத்த முறை நீங்க அந்த லைவ் பேட்ஜ பார்க்கும்போது ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க முதல் பந்த தவற விட்டுடக் கூடாதுன்னு. எங்கோ ஒரு மூலையில ஒரு பொறியாளர் மேட்ச பார்க்காம அவரோட டேஷ்போர்ட பார்த்து ஒரு கோட அப்டேட் பண்ணிட்டு இருக்காரு.
வாவ்.
அதுதான் நாம பாக்குற இந்த தடையற்ற அனுபவத்துக்கு காரணம்.